Hi hello welcome to Tamil Nimmi creations. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டு நாய்க்குட்டியை பற்றி பார்க்கலாங்க. இவ வந்து 1.25 வயசு இருக்கக்கூடிய ராட்வீலர். ராட்வீலர் நாய் அப்படின்னாவே எல்லாருமே வந்து இப்போ ரொம்ப பயங்கரமாக பயமுறுத்தி விட்றாங்க. நாங்களுமே குட்டியாக வாங்கிட்டு வந்தோன்னே இது எப்படி வளர்க்குறது அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து ராட்வீலர் மற்ற எல்லா நாயை விட ரொம்ப வந்து அன்பாக இருக்கக்கூடியது. நம்ம என்ன சொன்னாலும் நம்மளுடைய கமெண்ட்டுக்கு வந்து கட்டுப்படக்கூடிய ஒரு அன்பான நாய் தான் அது. சில நாய்கள் வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம், சில வந்து வந்து ரொம்ப கடிக்குது, எல்லார்ட்டையும் வந்து சண்டை போடுது அப்படின்லாம் சொல்லி கேள்விப்படுறோம். அதெல்லாம் வந்து வளர்க்குறத பொறுத்து தாங்க இருக்குது. இது வந்து நம்ம எப்படி வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறோமோ அதை விட பல மடங்கு நம்மக்கிட்ட அன்பாக இருக்கும். நம்ம வந்து அன்பாக இருந்தோம்னா அன்பாக இருக்கும். நம்ம அதை போட்டு அடித்து கட்டி வச்சு அதை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணோம் அப்படின்னா அதோட பல மடங்கு நம்மளுக்கு வந்து அந்த கோவத்தை வந்து நம்மக்கிட்ட வெளிப்படுத்தும். இது வந்து விலங்குகள் எல்லாத்துக்குமே அது இயல்பு தான். இது கொஞ்சம் பெரிய வகை நாய் அப்படின்றதுனாலையும் இதுக்கு வந்து அதிக பலம் அப்படின்றதுனாலையும் கோவப்பட்டுச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். ஆனால் வந்து இது கோவப்படுறதுன்றது ரொம்ப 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 ரேரான விஷயந்தான். ஏன்னா இது வந்து நாங்கள் இப்போ 1.5 வருஷம் கிட்டத்தட்ட வச்சுருக்கோம். இவளுக்கு வந்து ரொம்ப கோவமே வந்து பார்க்க முடியாது. ரொம்ப அமைதியாக இருப்பாள். நம்ம என்ன சாப்பாடு கொடுத்தோம்னாலும் சாப்பிடும். குட்டியாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடும். ஒரு 6 மாதம் குட்டியிலேருந்து ஒரு வயசு வரைக்கும் அதிகமான சாப்பாடு எடுக்கும். அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் நார்மல் டயட்டு தான், 2 வேளை சாப்பாடு தான். ராயல் கண்ணன், இந்த பெடிகிரி இது மாதிரி ஏதாவது காலையில் கொஞ்சம் சாப்பிடும். மத்தியானமும் நைட்டு இந்த 2 வேளை தான் நம்ம வந்து பால் சாதம் கிடையாது, தயிர் சாதம், முட்டை சாதம், இல்லைன்னா சிக்கன் சாதம் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்போம். அப்படி எதுவும் இல்லை நார்மலாக வெறும் தயிர் சாதம் அப்படின்னாலுமே சாப்பிடுவாள். ரொம்ப வந்து அமைதியானவ, ரொம்ப பாசம், பயங்கர பாசம். நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஏதாவது திட்டிட்டோம் அப்படின்னா அதோட கோபத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். கோச்சிக்கிட்டு உம்முன்னு போய் படுத்துக்கும். அப்புறம் சரி சரி வாடா அப்படின்னு கூப்பிட்டுட்டோம் அப்படின்னா ஓடி வந்து நம்ம காலடியில் வந்து படுத்துக்கும். இந்த விலங்குகள் கிட்ட வந்து நம்ம எப்படி பாசத்தை காட்டுறோமோ அதே மாதிரி பல மடங்கு அதுங்க திருப்பி கொடுக்குங்க. ராட்வீலர் அப்படின்றது மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுமே அப்படி தான். நாய் வகை எல்லாமே அப்படி தான். நாம் வந்து அதுங்கள்ட்ட கொஞ்சம் வந்து கண்டிக்கிற நேரத்தில் கண்டிக்கணும். அதே நேரத்தில் எவ்வளோ வந்து செல்லம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு செல்லம் கொடுத்து அதை வந்து ஒரே இடத்துல கட்டி போடாமல் கொஞ்சம் சுதந்திரமாக அதுங்களை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுங்க வந்து நமக்கு கட்டுப்பட்டு ரொம்ப வந்து ஒபே பண்ணி நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு இப்போ இவ்வளோ நாள் நாய் வளர்த்ததுல எங்களுடைய அனுபவம். இவளை பொறுத்த வரைக்கும் இவள்கிட்ட இருக்க ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா கால் எதுவும் மிதிச்சிருவாளோ அப்படின்ட்டு தான். ஏன்னா இவளை வந்து நல்லா ஒரு 40 கேஜிக்கு மேலே வெயிட்டு. ராட்வீலர் பொறுத்த வரைக்கும் அதோடைய உருவம் தான் வந்து எல்லாரையும் பயமுறுத்தக்கூடியது. நம்ம மற்றபடி எப்போதும் வந்து நம்ம எப்படிலாம் வந்து சாதாரணமாக ஒரு நாய் வளர்ப்போமோ அதே மாதிரி தான் இதையும் வளர்க்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் வந்து அதிகமான சாப்பாடு அதை வந்து பராமரிக்கிறது நம்ம பழகுற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வளரும். வெயில் மட்டும் ரொம்ப ஆகாதுங்க. ரொம்ப வெயில் இருக்குது அப்படின்னா நல்ல நிழலான இடத்துல, கொஞ்சம் காத்தோட்டமான இடத்துல தான் இருக்கும். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுங்களுக்கு வந்து அந்த வெயிலை தாங்கக்கூடிய உடம்பு இல்லை அதுங்களுக்கு. அதனால் நம்ம கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபேன் காற்றுல இருந்தால் கூட போதும். மற்றபடி அதுக்கு வந்து எதுவும் பெருசாக வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் கவனிக்கிறதோ இல்லை வந்து அதை வந்து பயங்கரமாக பயந்து இது பண்ணணும் அப்படின்றதும் இல்லை. அதே மாதிரி வீட்டுக்கு யாராவது வந்தால் கடிச்சிருமோ அப்படின்ற பயம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு யாரும் வந்திருக்காங்க, நாம் நல்லா பேசுகிறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட அதுவும் வந்து ரொம்ப அன்பாகவும் ரொம்ப வந்து பணிவாகவும் நடந்துக்கும். நம்மக்கிட்ட எப்படி இருக்கோ அதே மாதிரி வீட்டுக்கு வரவங்கக்கிட்டேயும் இருக்கும். இதுக்கு வந்து எப்போ ரொம்ப கோவம் வரும் அப்படின்னா, இதுக்கிட்டே யாரும் அந்த குச்சி வச்சுக்கிட்டோ இல்லை யாரும் கொஞ்சம் தூரத்தில் இருந்து யாராவது மிரட்டுற மாதிரி இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் குலைக்கிற மாதிரி பண்ணும். மற்ற நேரத்தில் எல்லா நேரமும் அமைதியாக தான் இருக்கும். மாடுகளை பார்த்தா கோவம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாடுகளை பார்த்து இது கோவப்பட்டு பார்த்ததில்ல. மாடுங்க கூடலாம் சமயத்தில் வெளியில் போயிடுச்சு அப்படின்னா மாடுங்க கூடலாம் கொஞ்சம் விளையாண்டுட்டு தான் வரும். ஒன்றும் கடிக்கிற மாதிரியோ அதுங்கிட்ட மாடுங்க தான் இதை முட்டுறதுக்காக வரும். போயிட்டு இப்படியே வந்துடும். வேறு எதுவும் வந்து இதால் தொல்லையெல்லாம் கிடையாதுங்க. ராட்வீலர் நாயை பொறுத்த வரைக்கும் நம்ம வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குது.